Group four tamilஇலக்கணம் பார்த்துட்ருக்கோம். நியூ சிலபஸில் இருக்குது. அதில் சுட்டெழுத்துகள், வினா எழுத்துகள் பார்க்கலாம். சுட்டெழுத்துகள் அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. சுட்டெழுத்துக்கள்னா ஒன்றில் ஒரு மென்ஷன் பண்ணி காமிக்கிறது தான், ஒரு சுட்டி காட்டுறது தான் சுட்டெழுத்துக்கள். அதுக்கு என்னென்ன எழுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா, இந்த சொற்களை முதல்ல அமைஞ்சிருக்க ஆ, இ அதை ரெண்டையும் யூஸ் பண்ணுறோம். ஊங்கிறதும் இருக்குது, அதை அடுத்து பார்ப்போம். அந்த சொற்களில் முதல்ல அமைஞ்சிருக்க ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். ஒரு சுட்டெழுத்துன்னு எதுக்கு சொல்கிறோம்னா, அதுக்கு முன்னாடி இருக்க அந்த சொல்லோட முன்னாடி இருக்க ஆ, இ அப்படிங்கிற எழுத்துக்கள் தான் காரணம். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துகளுக்கு சுட்டு எழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துகளும் சுட்டு எழுத்துகளாகும். ஆனால் இன்று உ எனும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவதில்லை. ஆ, இ, உ மூன்று சுட்டு எழுத்துக்கள் இருக்குது. ஆ, இ மட்டும்தான் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறோம். உ அப்படிங்கிற எழுத்தை நம்ம பயன்படுத்துறது கிடையாது. அகச்சுட்டு அப்படின்னா இப்போ ஒரு சொல் இருக்குது, அந்த சொல்லை எது சுட்டெழுத்துன்னு எப்படி சொல்லுவோம்? அந்த ஆ, இ அப்படிங்கிற வார்த்தையை வச்சு, அந்த எழுத்தை வச்சு தான் சொல்கிறோம். வார்த்தையில் எழுத்து, அந்த எழுத்தை வச்சு தான் சொல்கிறோம். அந்த எழுத்து எடுத்துட்டோம்னா பொருள் தராது. மீதி இருக்க எழுத்துக்கள் வந்து பொருள் தராது. அப்படி பொருள் தராமல் இருந்தால் அது அகச்சுட்டு. அந்த ஆ, இ அப்படிங்கிற எழுத்தை எடுத்துட்டோம்னா பொருள் தந்துச்சு அப்படி மீதி இருக்க எழுத்துக்கள் பொருள் தருது அப்படின்னா அது புறச்சுட்டு. அவன், இவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துகள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் உள்ளேயே, உள்ளேனா அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். ஈ எடுத்துட்டோம்னா வன் மட்டும்தான் வரும். வன் அப்படிங்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லை. இதே மாதிரி அவ்வானம், இம்மலை, இந்நூல். இதில் ஆ, இ, இந்த ஈ இதெல்லாம் எடுத்துட்டோம்னா வானம், மலை, நூல் அப்படிங்கிற மீதி எழுத்துக்கள் வந்து பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். இப்போ ஆ, இ வெளியே எடுத்துட்டோம்னாலும் பொருள் தருது, அது புறச்சுட்டு. எடுத்துட்டோம்னா பொருள் தர அந்த எழுத்தை எடுத்துட்டா பொருள் தரலைன்னா அது அகச்சுட்டு. அண்மை சுட்டு அப்படிங்கிறதுனா பக்கத்தில் இருக்கிறத, அருகில் உள்ளவற்றை சுட்டுவது அண்மை சுற்று. அதுக்கு ஈங்கிற எழுத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இங்கே அப்படின்னு நம்ம பக்கத்தில் அருகில் இருக்கிறத சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் ஈ. அதுக்கு பேர் அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ எனப்படும். சேய்மை சுட்டு அப்படின்னா சேய்மம்னா தொலைவு, தூரம். அப்போ தூரமாக இருக்கவங்கள யூ சொல்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்னா ஆ அப்படிங்கிற சுட்டு எழுத்து யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த சேய்மை சுட்டுக்குரிய சுட்டு எழுத்து ஆ. தொலைவில் சேய்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன, சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ.
அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பக்கத்தில் இருக்கிறதும் சொல்லிட்டோம், தூரமாக இருக்கிறதும் சொல்லிட்டோம். இப்போ சென்ட்ரலில் இருக்கவங்களுக்கு உ அப்படிங்கிற எழுத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. உது, உவன் அப்படின்னு. அடுத்து சுட்டு திரிபு. சுட்டு திரிபு எங்கே பார்த்தோம்? இந்த வல்லினம் மிகும் இடங்களில் பார்த்தோம். அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள். ஆவை எடுத்துட்டோம்னா மரம் பொருள் தரும். அப்போ இது புறச்சுட்டு. இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்று வழங்குகிறோம். அம்மரம்ங்கிறத அந்த மரம்னும், இவ்வீடுங்கிறத இந்த வீடு அப்படின்னு வழங்குறோம். அப்போ ஆ இ அந்த சுட்டெழுத்துக்கள் என்னவா மாற்றம் பெற்றிருக்கு? திரிந்து இல்லைன்னா மாற்றம் பெற்று அந்த இந்த அப்படின்னு இருக்குது. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துகள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். அந்த இந்த சுட்டு திரிபுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு படிச்சிருக்கோம். இப்போ இதில் இதில் சுட்டெழுத்துக்கள் என்ன அப்படின்னா அவனுடைய ஆ, அவன், இது சேய்மை சுட்டு. அடுத்து இங்கே அங்கு, இங்கு, இம்மலர். இம்மலரை சுட்டு திரிபுனா இந்த மலர் அப்படின்னு சொல்லலாம். அம்மலர்னா அந்த மலர்னு சொல்லலாம். இந்த, அந்த இதெல்லாம் சுட்டு திரிபு. இந்த அந்த மட்டும் சுட்டு திரிபு. அடுத்தது வினா எழுத்துகள். வினா எழுத்துக்கள்னால் வினா பொருளை தரும் எழுத்துகளுக்கு வினா எழுத்துகள் என்று பெயர். எழுத்துகள் அப்படிங்கிறனால அந்த ஒரு ஒரு லெட்டர் தான் வரும். சுட்டு எழுத்துக்களுக்கும் ஒரு ஒரு லெட்டர் தான் வரும். வினா எழுத்துக்களுக்கும் அந்த லெட்டர்ஸ் தான் வரும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். எத்தனை வினா எழுத்துக்கள் இருக்குது? ஐந்து இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. குறில் ஏ, யா நெடில், ஆ நெடில், ஓ நெடில், ஏ நெடில். இப்போ மொழியின் முதலில் வருபவை இதெல்லாம் நம்ம சொல்லி பார்த்தோம்னாலே நம்மளுக்கு எக்ஸாம்பிள் போய் சொல்லி பார்த்தோம்னாலே தெரிஞ்சிடும். மொழியின் முதலில் வருபவை ஏ, எங்கு, யாருக்கு அப்படிங்கிறது யா. மொழியின் இறுதியில் வருபவை பேசலாமா, தெரியுமோ அப்படின்னு கேட்குற கொஷினாக வருதுல, பேசலாமா, அப்போ அது ஒரு கொஷின் தான். தெரியுமோ அப்படிங்கிறது டவுட்டாக கேட்குற ஒரு கொஷின் மாதிரி. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை. ஒரு வார்த்தையில் ஃபஸ்ட்டு வந்தும் கொஷினை வினா எழுத்து வினா கொஷினாக தரும் ஏன் அப்படிங்கிறதும், கடைசியாக அந்த எழுத்து வந்தும் கொஷினாக த வினா வினாவாக வரும். நீதானே அப்படிங்க இன்னும் கூட்டல் ஏ அப்படின்னு முடியுது. ஃபஸ்ட்லேயும் வருது, லாஸ்ட்லேயும் வருது, முதல் இறுதியில் வருவது. இப்போ இதுலேருந்து கொஷின் கே கேட்கலாம். மொழியின் முதலில் வருபவை என்ன எழுத்துக்கள், இறுதியில் வருபவை என்ன அப்படின்னு. அகவினா அப்படின்னா எது, யார். இதே தான் அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்தோம்னா அந்த வினா எழுத்தை நீக்கிட்டோம்னா மீதி இருக்க எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தந்துச்சுன்னா அது பொருள் தந்தால் அது புறவினா, பொருள் தரலை அப்படின்னா அது அகவினா. எதுல ஏ எடுத்துட்டோம்னா வெறும் தூ மட்டும்தான் இருக்கும், இரு என் இன்னு இது மட்டும்தான் இருக்கும். வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும்.
அடுத்து புற வினாங்கிறதும் அதே மாதிரி தான். அந்த வினா எழுத்துக்கள் வந்து எடுத்துட்டோம்னா மீதி இருக்க எழுத்துக்கள்லாம் சேர்ந்து ஒரு சொல் வந்து உருவாகும், அது வந்து பொருள் தரும். அப்போ அவனா அப்படின்னா நான் எப்படி எழுதுவோம்? இன்னு கூட்டல் ஆன்னு எழுதுவோம். இப்போ ஆ அப்படிங்கிற வினா எழுத்தை எடுத்துட்டோம்னா அவன் அப்படின்னு வரும். இங்கே ஓ எடுத்துட்டோம்னா வருவான், அப்போ பொருள் தருது. ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே, புறம்னா வெளியே வந்தாலும் வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். இதில் இருக்கிறது பார்த்தோம்னா யாருக்கு, எங்கு, உனக்கா, பெரியவர்களுக்கா, இதெல்லாம் வினா சொற்கள். ஏன், இல்லையோ, ஆடைதானே, ஏ வருது, இங்கே ஓ வருது. அடுத்து இது மட்டும் இருக்குது. என் வீடு அங்கே உள்ளது, அது வராது. என் வீடு அது வராது, அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா, இங்கே இருக்க ஆப்ஷன்லேருந்து எடுத்தோம்னா இங்கே தான் வரும். நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, யார் அவர் தெரியுமா, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. இந்த சுட்டெழுத்து வினா எழுத்து வந்து ஒரே வீடியோலேயே முடிச்சிருவோம். இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கிறது. யார் இதனை உடைத்தது, இவன். இந்த உரையாடல் அடிக்கடிங்கிறது. அவன், அவள், அவர், இதெல்லாமே பாருங்கள். அவை, இவை எனும் சொற்கள் குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டி காட்ட உதவுகின்றன. குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டி காட்ட உதவுகின்றன. இப்படி சுட்டி சொல்ல உதவும் எழுத்துகள் இரண்டு, அவை ஆ, இ. இவற்றை சுட்டெழுத்துகள் என்கிறோம். பழங்காலத்தில் ஊ என்பதும் சுட்டெழுத்துதான். ஊ எழுத்து பல பணிகளை செய்தது. உதுக்கான் என்றால் சற்று தொலைவில் பார். உதுக்கான் அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் பாரு. அதாவது அருகில் இருக்கிறதுக்கும் தூரத்தில் இருக்கிறதுக்கும் இடையில வர்றது தான் ஊ அப்படின்னு பார்த்தோம். அப்போ பக்கத்துலேயும் இல்லை, ரொம்ப தூரத்துலேயும் இல்லை, சற்று தொலைவில் பாரு, கொஞ்சம் தூரத்தில் பாரு. அப்போ உதுக்கான், மூணு சுழியின் ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு சுழியின் வரணும். உதுக்கான் அப்படின்னா சற்று தொலைவில் பார் என்பது பொருள். உப்பக்கம் என்றால் முதுகு பக்கம் என்று பொருள் என்பது பொருள். உப்பக்கம்னா முதுகு பக்கம். உம்பர் அப்படின்னா மேலே, உம்பர் மேலே. சுட்டி சொல்ல நாம் ஊ எழுத்தை பயன்படுத்துவது இல்லை. இப்பொழுது இப்பொழுது நம்ம சுட்டி ஊ எழுத்தை பயன்படுத்துவதில்லை என சுட்டுவது ஒரு முறை. அப்பையன், இப்பெண், இவ்வீடு என்றும் சுட்டுவோம். என்ன வேறுபாடு? நம்ம இதையெல்லாம் முன்னாடியே பார்த்துட்டோம். அவன், அவள் எனும் சுட்டுச் சொற்கள் ஆணா பெண்ணா என்பதனையும் சுட்டி சொல்லிவிடுகின்றன. ஆ, இ சுட்டெழுத்துகள் தனியே நின்று சுட்டும்போது ஆண் பெண் இருவரையும் பொதுவாக காட்டுகின்றன. அது, இது, அந்த, இந்த, அங்கு, இங்கு எனும் சுட்டுச் சொற்களே இன்று பெருவழக்காகிவிட்டன. இது நிறைய யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம், இந்த வீடு.
இவங்க பயிற்சி கொடுத்துருக்காங்க, இது நீங்கள் செஞ்சு சும்மா சொல்லி பார்த்துக்கோங்க. எது உன் வீடு அப்படின்னா இது எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இது என் வீடுன்னு சொல்லுவோம். யார் உன் அண்ணன்? இது என் அண்ணன். இல்லை இவன் என் அண்ணன், இவன் சாரி இவன் என் அண்ணன் சொல்லலாம். உன் பள்ளிக்கூடம் இதுன்னு சொல்லக்கூடாது, சாரி இவன் என் அண்ணன். உன் பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது? என் பள்ளிக்கூடம் இந்த பக்கம் உள்ளது, இல்லை அந்த பக்கம் உள்ளது அப்படி சொல்லலாம். அவன் இங்கே பாருங்க, ஏ யா ஆ ஓ ஏ, ஐந்து எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள் பார்த்தோம். அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. மறுபடியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏராளமாக கேள்விகளை கேட்க ஆ உதவுகிறது. வினா எழுத்துவதற்கு வேறு சில எழுத்துக்களும் உள்ளன. இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். ஏ எழுத்து வினா கேட்க மட்டும் பயன்படுவதில்லை, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுகிறது. அவன் செய்தான், அவனே செய்தான். இரண்டாவது சொற்றொடரில் அழுத்தம் ஏற்பட காரணமானது ஏ. இப்போ ஏங்கிற எழுத்து வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்கும் பயன்படுது. சீதையே சிறந்தவள், உணவே மருந்து. ஏக்கு மா இப்போ வந்து ஏ அப்படிங்கிறதுக்கு மாற்றாக தான் அப்படிங்கிற பல பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீதையே சிறந்தவள் அப்படின்னா சீதை தான் சிறந்தவள், உணவு தான் மருந்து அப்படிங்கிற மாதிரி. அவன்தான் முதலில் வருவான், சீதை தான் சிறந்தவள். இப்போ ஏக்கு மாற்றாக என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்? தான் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், சுற்ற வினா சுற்றங்களாக மாற்று அப்படின்னா பாண்டியன் நல்லவனா அப்படின்னா தான் கொஷின் வரும். நல்லவனே ஏ போட்டோம்னா அது கொஷினாக வராது. பாண்டியன் நல்லவனா அப்படின்னா வரும். அப்துல்லா வீட்டுக்கு வந்து விட்டாரா? கடல் பெரியதா? என் வினாவுக்கு விடை என்ன? சுற்றுலாவுக்கு பெயர் கொடுத்தவர்கள் யார்? உனக்கு பிடித்த பொருள் என்ன? இதில் வந்து வினா எழுத்துகள் கிடையாது, இது வந்து வினா சொற்கள். ஓகேங்களா? சும்மா பார்ப்போம், அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்குது. எது என்ன, ஏ வந்திருக்கு, ஏ தான் மேக்ஸிமம் வந்திருக்கு, ஏ வந்திருக்கு, யா வந்திருக்கு. இதெல்லாம் வினா சொற்கள். நம்ம அந்த வினா எழுத்தை யூஸ் பண்ணி சொல்கிறது வினா சொற்கள். இது இந்த ப்ராக்டிஸ்க்காக தான் இந்த புக் எடுத்தோம். இப்போ நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? வினாச்சொல்லை வந்து நம்ம போடணும். அப்போ எங்கு உள்ளது? முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? எந்த சொற்களை பேச வேண்டும்? அறநெறிச்சாட அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது அப்படின்னு போடணும். பொருள் எது அப்படின்னு கேட்கக்கூடாது, பொருள் யாது. வினாக்கள் எழுத சொல்லியிருக்காங்க. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கூடம் சாரி பள்ளிக்கு சென்றாள். அப்போ இதில் மூணு ஆன்சர் இருக்க மாதிரி இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு கொஷின் கேட்கலாம். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் அப்படின்னு கேட்கலாம். பூங்கொடி எங்கு சென்றாள்? பூங்கொடி யாருடன் பள்ளிக்கு சென்றாள்? பூங்கொடி எப்பொழுது பள்ளிக்கு சென்றாள்? இந்த மாதிரி ஆன்சரை கொடுத்துட்டு கூட கொஷின் நம்மளுக்கு கேட்கலாம். அதான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக. அவ்வளோதான் புக்கில் இருக்கிறது வினா எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் பார்த்துட்டோம். இது ரொம்ப ஈஸி தான்.